குருட்டாட்டம். குருட்டாட்டம் வருவதுக்கான காரணம் என்ன? குருட்டாட்டம் வருவதுக்கான காரணம் என்ன? உறவுகள், தவறான உறவுகள். ஆதி புஸ்தகம் 19 அதிகாரத்தில் இங்கே போய் பார்ப்பீர்கள் என்றால், கர்த்தருடைய தூதனானவர்கள் 2 பேர் லோத்தினுடைய வீட்டுக்கு போகிறாங்க. போய் கொஞ்ச நேரம் கூட இருக்காது, கர்த்தருடைய தூதர்கள் வந்தார்கள் என்று சொல்லி இவன் ஓட்டமாக ஓடுகிறான். அதுக்குள்ளே கூட்டமாக கூடி விடுகிறது. அங்கு சோதோம் கொமோரா ஜனங்க யார் இடத்துல? சோதோம் கொமோரா ஜனங்களுடைய ஆவி விசுவாசத்துடைய வாழ்க்கையில் இருக்கும். ஐயா நாங்கள் அப்படியெல்லாம் இல்லை, ஓரின சேர்க்கை கொண்டு வரவங்க. ஆமாம், ஓரின சேர்க்கை கொண்டால் தான் தெரியும். அது இல்லை, தூதர்களை வெளியே அனுப்பும். உன் வீட்டுக்கு யாரோ விருந்தாளிக்கு வந்திருக்காங்க, அவர்களை அனுப்பும், நாங்கள் அவர்களை அறிய வேண்டும் என்று விரும்புகிறாங்க. தொடர்பு, உறவுகள் யாரிடத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும், யாரை உறவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், யாரிடத்தில் உறவு கொள்ள வேண்டும் தெரியல. இது ஒருத்தவரில் அந்த ஊரே வந்து விடுகிறது, சோதோம் கொமோரா பட்டணமே வந்து விடுகிறது. வந்திருக்கிறது கர்த்தருடைய தூதர் என்று கூட தெரியவில்லை. அவர்களை வெளியே அனுப்பும், நாங்கள் உறவு கொள்ள வேண்டும். கர்த்தர் பார்க்கிறார். லோத்து போய் சொல்லுகிறான், என் மகள்களை வேணா அனுப்புகிறேன், அவர்கள் வந்து என் விருந்தாளிங்க. பாருங்க எப்படி ஆயிடுச்சு. கர்த்தர் பார்க்கிறார். லோத்தை அப்படியே உள்ளே எடுத்துக்கிறாங்க. அந்த ஜனங்களுக்கோ கர்த்தர் குருட்டாட்டத்தை உண்டாக்கினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவர்கள் கண்களிலே பார்வை மங்கி போய்விடுகிறது. குருட்டாட்டம், குருட்டாட்டம். சிம்சோனுடைய வாழ்க்கையில் எப்படி தான் தகாத உறவுக்கு போனால் கண்கள் பிடுங்கப்பட்டது. ஏன்? ஒரு முறை பரம ஈவை ருசித்தோம், வரும் நன்மை ருசி பார்த்தோம், குமாரனை காலின் கீழ் போட்டு முடிக்கிற பொழுது குருட்டாட்டம் வந்துடும் வாழ்க்கையில். பாதை தெரியல, என்ன பண்ணுறதுனே தெரில, அடுத்தது என்ன நடக்கணும்னு தெரில, பயமாக இருக்கிறது, திகிலாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் காரில் இருக்குது, கண்ணை கட்டி விட்டாமல் இருக்குது. காரணம் என்ன? நீ போகக்கூடாது பெலிஸ்தர் இடத்துல போகிறாய், அந்நிய நுகத்தில் பிணைக்கப்படாது இருப்பாயாக என்று வேதம் சொல்லுகிறது. இவன் போய் அந்நிய நுகத்தில் போய் பிணைக்கப்படுகிறான். சரி, அது ஒரு விஷயம் ஏதோ உடைத்து கர்த்தர் ஜீவனை காத்து கொண்டு வருகிறார். மறுபடியும் அவன் திம்னாத்துக்கு பயணப்படுகிறான். மறுபடியும் பெலிஸ்தர்களை போய் பார்த்து அவர்களிடத்துல போய் நேர பெலிஸ்தரத்தில் போய் நியாயம் விசாரிக்க சொன்னால் பெலிஸ்த வேசியினுடைய மடியிலே போய், தெலீலாள் மடியிலே போய் படுக்கிறான். உன் படுக்கை எங்கே? யாரோடு உன்னுடைய படுக்கை? எதற்காக பயணப்பட்டு அவ்வளோ தூரம் போகிறீர்கள்? படுக்கை என்ன? இச்சை நிறைந்த படுக்கை. கடைசியில் கண்கள் பிடுங்கப்பட்டு தலை மயிர்கள்லாம் சிரைக்கப்பட்டு பரிகாசத்தின் சின்னமாக காணப்பட்டு அநேகருடைய பார்வைக்கு நகைச்சுவை கண்காட்சி பொருளாக இவன் மாறிவிடுகிறான். கண்ணும் போச்சு, பார்வையும் போச்சு, கண்கள் பிடுங்கப்படுகிறது. வேசி அருமையான ஜீவனை வேட்டையாடிடுவா. புரிந்து கொள்ளுங்க, போகக்கூடாத இடத்துல போனால் குருட்டாட்டம் வரும். சேரக்கூடாத ஜனங்கத்தில் சேர்ந்தால் குருட்டாட்டம் வரும். இந்த குருட்டாட்டத்திலிருந்து விடுதலை வேணும்னாக்கா தேவன் இணைத்த ஜனத்தை விட்டு விலகாதே, தேவன் இணைத்த சபை விட்டு விலகாதே என்று தான் அர்த்தம்.